வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனிதனுக்கு சிந்தனையாற்றல் வந்த காலத்திலிருந்து தன் உடலை, உயிரை, மனதை செம்மைப்படுத்தி வாழ்வாங்கு வாழ்வதற்கு ஏற்ற பயிற்சி முறைகளை அவ்வப்போது தோன்றிய மகான்கள் மனித குலத்துக்கு வகுத்து கொடுத்துள்ளார்கள். அந்த வகையில ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பதஞ்சலி மகான் தோன்றி இந்த யோகத்தின் தந்தையாக அவர் விளங்கினார். நமது கூடுவாஞ்சேரியிலே சென்னைக்கு போற வழியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதி வரதப்ப முதலியார் சின்னம்மை என்ற தம்பதியருக்கு எட்டாவது மகனாக பிறந்தார். அந்த வகையிலே இந்த நூற்றாண்டு தந்த மகான் ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள். அவர் ஒவ்வொரு மனிதனும் உடல் ஆரோக்கியமா இருக்க வேணும், மன அமைதியா இருக்கணும், உடலில் இயங்குகின்ற உயிரை வளப்படுத்துறதுக்கு காய்கள் பயிற்சி, மனதுக்கு தியான பயிற்சி, உடலுக்கு உடற்பயிற்சி, நல்ல குணநல பெறுவதற்கு அகத்தாய் பயிற்சிகள் என்று நான்காக மனவளக்கலையை வகுத்தார்கள். நீங்க உங்களை மனவளக்கலையிலே உறுப்பினராக இணைத்துக் கொள்ள வேண்டும். உறுப்பினராக உங்களை இணைத்துக் கொண்ட பிறகு நீங்கள் இந்த மன்றத்திலே ஒரு அன்பராக இருப்பீர்கள். தொடர்ந்து பயிற்சிகளை செய்து ஆன்மீக உயர்வுக்காக உடற்பயிற்சிகளை முடித்து கொண்ட பிறகு உயிர் வளத்திற்காக காய்கள் பயிற்சி, மன அமைதிக்காக தியானம், அகத்தாய் பயிற்சிகள் என்று நான்கு இருக்கிறது. அத்தனை முடித்துவிட்டு அகத்தாய் பயிற்சி முடித்த உடனே பிரம்மஞான பயிற்சிக்கு ஆழியாறில் சென்று அங்கே குருமகான் சன்னதியிலே அங்கே பயிற்சி பெற்று பிரம்மஞான பயிற்சி பெற்று திரும்பலாம். இப்போ இதில் உடற்பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா அதில் கைப்பயிற்சி கைப்பயிற்சி நான் உங்களுக்கு இப்போ செய்து காட்டுறேன். நீங்கள் உங்களை இரு உறுப்பினராக இணைத்துக் கொண்டீர்கள், உங்களுக்கு இன்னைக்கு பயிற்சி துவக்கப்படுகிறது. இப்போ நம்ம உடம்புல வந்து பஞ்சபூதங்களால் ஆனது. பஞ்சபூதம்னு சொன்னால் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த ஐந்து பூதங்க அந்த பஞ்சபூதங்களால் ஆன அந்த உடலை இயக்குவது உள்ள இருக்கிற உயிர். அந்த உயிருக்கான பயிற்சி காயகல்பம், மனதுக்கான பயிற்சி தியானம். ஒவ்வொரு மனிதனுக்கும் உணர்ச்சிப்பட்ட நிலையிலிருந்து அமைதி நிலைக்கு வர வேண்டுமானால் தியானம் அவசியம் பழக வேண்டும். அதுக்கு உடலை இருபது நிமிடம் தியானம் செய்ய வேண்டுமானால் அதற்கு உடலை முதலில் தகுதியாக்கிக் கொள்வதற்காக எளிய முறை உடற்பயிற்சியை நமது ஆசான் வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அதனால் வந்த உடனே உங்களுக்கு உடற்பயிற்சி தான், அதுக்கு பிறகுதான் தியானம் மனதுக்கு, அதுக்கு பிறகு காயகல்பம், அதுக்கு பிறகு தற்சோதனை பயிற்சிகள். மனிதகுல வாழ்க்கைக்கு இன்றியமையாத ஒரு வாழ்க்கை செல்வம் manavalakalai yoga. மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு, விலங்கின பதிவிலிருந்து மனிதன் மனிதனாக வாழ்ந்து மகானாக வாழ்வதற்கு ஏற்ற பயிற்சிகளை உள்ளடக்கியது நமது manavalakalai yoga. மனதை வளப்படுத்தும் கலை manavalakalai yoga என்றால் இசைவாக இருத்தல், இனிமை காத்தல். யார் யாரோட இசைவாக இருக்கணும்? நாம் நம்மோடு முதலில் இசைவாக இருக்கணும், குடும்ப உறுப்பினர்களோடு இசைவாக இருக்கணும், சமுதாய மக்களோடு, பிரபஞ்சத்தோடு, இயற்கையோடு, மற்ற ஜீவராசிகளோடு நாம் இணக்கமாக இசைவாக இருந்து வாழ வேண்டும் என்பதை உள்ளடக்கியது தான் இந்த manavalakalai yoga. வாழ்க வளமுடன். ஐயா, இப்போ நான் பயிற்சி போட்டுங்களா? நல்ல பயிற்சி கவனிங்க.
இந்த பயிற்சி செய்துட்டு இந்த கைப்பயிற்சி தான் முதல்ல செய்ய போகிறேன். கைப்பயிற்சி செய்துட்டு இதனால் என்ன நன்மைகள்ங்கிறது உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போது கவனிக்குங்கய்யா. அதாவது இந்த பயிற்சி செய்யறதுக்கு முன்னால் என்ன விதிமுறைகள்? கீழே ஒரு தரை விரிப்பு இருக்கணும், மேலே ரூஃப் இருக்கணும், காற்றோட்டமான இடவசதி, உடைகள் தளர்வாக இருக்கணும், வயிறு காலியாக இருக்கணும். முக்கியமாக நம்ம எந்த பயிற்சி செய்கிறோமோ அந்த பயிற்சியிலே மனசு இருக்கணும். இப்போ நான் கையை பயிற்சின்னா கையோடு என் மனசு இருக்கணும். அதாவது செயலோடு சிந்தனையும் சிந்தனையுடன் செயலும் பணிந்து நடக்க பழகுதல் நட்பண்பு. செயலும் சிந்தனையும் ஒன்றாக இருக்க வேண்டும். வாழ்க வளமுடன். நான் பயிற்சி போகிறேன், நல்லா கவனிங்க. முதல்ல கண்ணை திறந்துக்கிட்டு நீங்கள் செய்கிறத பார்த்து கற்றுக்குங்க. பயிற்சி கற்றுக்கிட்ட பிறகு நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு தான் செய்யணும். இந்த கைப்பயிற்சியில் ஒரு இடத்துல கண்ணை திறந்துக்கிட்டு செய்ய வேண்டிய ஒரு பயிற்சி ஒன்று இருக்குது. அது கைப்பயிற்சியினுடைய ஆறாம் நிலை. ஆறாம் நிலையில் கண்ணை திறந்துக்கிட்டு தான் செய்யணும். அது என்னன்றதை நான் செஞ்சு காட்டுறேன், நீங்கள் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். வாழ்க வளமுடன். ஹேண்ட்ஸ் அப், கைகளை மேலே தூக்குறேன், காதோரம் ஒட்டி வைக்கிறேன். இப்போ இந்த நிலையில் நாலு மூச்சு விடுறேங்க ஐயா. One two three four. Hands down, கைகளை கீழே இறக்குறேன். இப்போ ரெண்டு மூச்சு. One two. மீண்டும் மேலே தூக்குறேன். Hands up. One two three four. நல்ல மூச்சு இழுத்து நல்ல விடணும். கைகளை கீழே இறக்குறேன். ரெண்டு மூச்சு. One two. மீண்டும் மேலே தூக்குறேன். நாலு மூச்சு. One two three four. Hands down. ரெண்டு மூச்சு. One two. இதுக்கு அடுத்த நிலை, கைகளை ஷோல்டர் பின்னாடி நீட்டிக்கிறேன். மூச்சு நல்லா உள்ளே இழுத்துக்கிறேன். மூச்சை விட்டுக்கொண்டே சுருக்கிறேன். இன். மூச்சை இழுத்துக்கிட்டே விரிக்கிறேன். அவுட். அதுபோல் ஐந்து முறை. In out in out in out in out down. இந்த பக்கம் வரும்போது கைகளை கீழே போட்டுக்கிறேன். அதுக்கு அடுத்த நிலை, வலது கையை முன்பக்கமாக ஐந்து சுற்றுகள். இந்த ஐந்து விரலையும் ஒன்று பண்ணிக்கிட்டு முன்பக்கமாக சுற்றுறேன். Clockwise direction. One two three four five. இப்போ இடது கை. One two three four five. மீண்டும் வலது கை பின்பக்கம். One two three four five. இடது கை பின்பக்கம். One two three four five. ரெண்டு கையும் சேர்ந்த மாதிரி முன்பக்கம். One two three four five. Reverse, opposite rotation. One two three four five. அதுக்கு அடுத்தது வலது காலை ஒரு அடி முன்னாடி வைக்கணும். கை இந்த மாதிரி வச்சுக்கணும். இப்போ கிளாக் வைஸில் ஐந்து சுற்றுகள் முன்பக்கமாக சுற்றுறேன். One two three four five. அப்படியே opposite. One two three four five. அதுக்கு அடுத்தது இப்போ இந்த பயிற்சியில தான் கண்ணை திறந்துக்கிட்டு செய்யணும்னு சொன்னேன் இல்லைங்களா? இப்போ இது வரைக்கும் செய்த பயிற்சியெல்லாம் கண்ணை மூடிக்கிட்டு பயிற்சி பண்ணணும். இதை வந்து கண்ணை திறந்துக்கிட்டு செய்யணும். முகத்துலேருந்து ஒரு அடி தூரத்தில் வச்சுக்கணும். கட்டை விரலை நகத்தை கண்ணு பார்க்கணும். ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடி அகலத்தில் நின்றுக்கிட்டு ரைட் லெஃப்ட், நல்ல இடுப்பு திருப்புங்க, காலை திருப்புங்க. Right left right left right left right left right. அதுக்கடுத்துங்கய்யா நீ ரொட்டேஷன். முட்டியில் வச்சுக்கோங்க. வலது கையை வலது முட்டி, இடது கை இடது முட்டி வச்சுட்டு ரெண்டு காலுக்கு இடையில ஒரு அடிக்கு இடம் ஒரு அங்கலம் வச்சுட்டு தலையை நிமித்திக்கிட்டு மூணு முறை சுற்றுங்க. One two three. Opposite. One two three. மீண்டும் ரைட்டில் ஒன் டூ த்ரீ. வாழ்க்கை வளமுடன். ஐயா இப்போ நம்ம செய்தது பூரா கைப்பயிற்சி தான். கைப்பயிற்சின்னு முத அதுக்கு மெயின் வச்சுட்டோன்னா அதில் ஏழு உட்பிரிவுகள் இருக்குது. இப்போ நம்ம செய்தது பூராமே ஏழு உட்பிரிவுகள். மொத்தம் மேலேருந்து ஆரம்பித்து கடைசி வரைக்கும் முடிச்சிருக்கிறோம். சரி, இந்த பயிற்சி செய்தனால என்ன நமக்கு நன்மைகள்? முதல்ல நமக்கு கையில் கை கால் வலி இருக்காது, தோள்பட்டை வலி இருக்காது, கழுத்து வலி இருக்காது, மூட்டு வலி போயிடும், நரம்பு சம்மந்தப்பட்ட வலிகள் இருக்காது. கையில் தோள்பட்டையிலெல்லாம் ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம்லாம் நன்றாக இயங்கும். அந்த கை எழுதும்போது கை நடுக்குதல் போன்ற கஷ்டங்கள்லாம் இருக்காது. ஆக இதில் இன்னும் நிறைய நன்மைகள் இருக்கின்றன. இத்தகைய பயிற்சிகளை நாம் தினந்தோறும் செய்து இன்னும் இனிவரும் காலங்களில் கால் பயிற்சி செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் கி இன்னும் சில பயிற்சிகள்லாம் செய்யும்போது மொத்தம் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அரை மணி நேரம் ஒதுக்கி இந்த பயிற்சிகளை சேர்த்துட்டா அந்த நாள் முழுசும் சுறுசுறுப்பாக இருக்கும், நோய் இல்லாமல் இருக்கலாம், இளமையோடு இருக்கலாம், முதுமையை தள்ளி போடலாம், நீண்ட காலம் வாழலாம். யார் ஒருவருக்கு உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கிறதோ அவளுக்கு அறிவு திறம்பட வேலை செய்யும்.